மந்திரி, புத்தி மந்திரி, அழகான ஒரு வீதி, மாவிளை தோரணமும் மகட தோரணமும் சர சந்தனு கண்ட பக்கமெல்லாம் சரவிளக்கெரிகிறது.
சுபேந்திரா,
சந்தனம் குங்குமம் சவ்வாது புணுகெல்லாம் வீசுகிறது. இந்த வீதி என்னப்பா வீதி?
ஒவ்வொரு வீதிய
கோயிலே இவ்வளவு அழகாக இருந்தால் அங்கு இருக்கும் சிலை எவ்வளவு அழகாக இருக்கும். கோலமே இவ்வளவு அழகாக இருந்தால் கோலமிட்ட கைகள் எப்படி இருக்கும்? யாரப்பா இந்த வீதியில் வசிக்கிறவர் புத்தி?
வண்ண வண்ண கோலங்களும் மாவளை தோரணங்களும் வாழை கமுல்களும் வானத்தில் உள்ள நட்சத்திரம் பூமியில சரிந்தது போல் வண்ண வண்ண கோலங்களும் சந்தான புனுகு சவ்வாது என்று சொல்லக்கூடிய பாசங்களும் இவ்வளவு அழகு நிறைந்த வீதியிலே யார் இருக்கிறார்?
எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது.
இந்த வீதிக்கு யானை அனுப்பு, அந்த வீதியை போய் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறாயா?
உண்மைதான்,
சுபேந்திரா,
வீதிக்குள்ளே போக வேண்டும்.
உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த சூரியகாந்தாபுரி பட்டணத்திலே ஒவ்வொரு வீதியும் ஒவ்வொரு வீதியும் பார்த்து கொண்டு வந்து விட்டோம். இதுவெல்லாம் பார்த்தது சரிதான். இனிமேல் நேரமும் காலமும் தாமதமாகிறது. மகனை காணுமே என்று தாய் வழி பார்த்து காத்திருக்கும். நம்ம அரண்மனை போகலாமே.
மந்திரி, இந்த வீதியில் வசிப்பவர் யார் என்று தெரிந்து போகலாம்.
அப்படியா? அதை நான் எப்படி சொல்வது? சொல்வதென்றால் என் மனம் ஏனோ சற்று தயக்கம் அடைகிறது.
ஏனப்பா, இது சூரியகாந்தாபுரி பட்டணத்தில் ஒரு பகுதி.
ஆமா,
இந்நா இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் நாளைக்கு என்னிடம் குறை என்று வந்தால் நான் எப்படி அவர் குறையை தீர்ப்பது?
உன்னுடைய நாடு
உண்மைதான்,
இந்த சூரியகாந்தாபுரி பட்டணத்துக்கே நீ ஒரு பேரரசன் முடிசூட்டி கொண்டா.
உண்மைதான்.
இந்த வீதியில யார் இருக்கிறார் என்று உனக்கு தெரியணும். சுபேந்திரா, வயிற்று பிழைப்புக்காக இந்த பாலா போன சோத்துக்காக ஊர் வளர்க்கறதுக்காக சோரம் போகக்கூடிய வேசியுடைய வீதி அப்பா.
அப்படியா? அப்படின்னா
இளவரசன், உனக்கு எது நன்மை எது தீமை என்பதே தெரியாத ஒரு வாழ்க்கையில் வளர்ந்தவன். முப்பருக்கையிலே உறங்குவாய், அரமனை கோட்டை கொத்தளங்களிலே நடப்பாய், ஆடுவாய், விளையாடுவாய். இப்படியே காலங்கள் உருண்டோடியது. உன்னுடைய சூரியகாந்தபுரி பட்டணத்திலே ஆடவனை மயக்கி வழிபறி கொள்ளை அடிப்பது போல ஆடவனிடத்திலே அபகரித்து வயிற்று பிழைப்புக்காக தாசி தொழில் செய்ய செய்யக்கூடிய இது வேசி தெருவுப்பா, வேசி தெருவு.
அப்படியா? வேசி திருவா? சரி, இதுல நான் போனா என்ன?
சுபேந்திரா, அங்கு போகக்கூடாது. அதாவது நல்லவன் நல்லவனோடு தான் சேரணும், கெட்டவன் கெட்டவனோடு தான் சேரணும். நீ நாடாளக்கூடிய இளவரசன், இளவேணி மகாராணியுடைய மகன், வருங்கால இளவரசன். இந்த வீதியில நீ போனா பார்த்தவரெல்லாம் பரியாசம் பேசுவார், கண்டவரெல்லாம் கை கொட்டி சிரிப்பார், பல பேர் உன்னை பார்த்து அகைப்பார்கள். அந்த வீதிக்கு போகக்கூடாது, வா நம்ம அரண்மனை போகலாம்.
முடியாது. இவ்வீதி மக்கள் எவ்வாறு வசிக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்று நான் பார்த்து வருகிறேன். நீ இதோ பட்டத்து யானையில் அகாய் பிடித்து உட்கார்ந்திரு, நான் பார்த்துட்டு வரேன்.
சுபேந்திரா,
முடியாது, பார்த்து தான்.
போகாதே போகாதே என்கிறேன், போகத்தான் வேண்டும் என்கிறார். பிடிவாதம் செய்யாதே, அங்கு போகக்கூடாதப்பா. அப்படி நாடாளக்கூடிய இளவரசன் அங்கு சென்றால் உன்னை பார்த்தவரெல்லாம் உன்னை பரியாசம் பேசுவார், கண்டவரெல்லாம் கை கொட்டி சிரிப்பார். தாசிகள் வேசிகள் வயிற்று பிழைப்புக்காக சோரம் போகக்கூடிய பெண்கள் வாழக்கூடிய வீதி. இந்த வீதியில நாம் நடந்து போவது மாபெரும் தவறு.
நான் என்னப்பா போய் தங்கவா போறேன்? அந்த வீதியில் வசிக்கும் மக்களை பார்த்து சந்தித்ததும் வருகிறேன்.
பாக்கிலே கஜேந்திரா என்று சொல்லக்கூடிய பட்டத்தை யானையை விட்டு இறங்கி விட்டாய். இப்பொழுது உன்னுடைய பிடிவாதம்
ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்வதற்குள் போய் பார்த்ததான் வந்துடுறேன்.
சுபேந்திரா, போகாதே என்று சொல்கிறேன், நான் போகத்தான் வேண்டும் என்று பிடிவாதம் செய்கிறாய்.
உண்மைதான்.
சுபேந்திரா, கால நேரம் தாமதமாகிவிட்டால் நகர சோதனைக்கு சென்ற மகனும் வந்திருக்குமாறு என்ன வள்ளியே என்று தாய் கோபப்படுவார்.
நான் என்னப்பா அம்மா பாசம் இல்லாத பையனா, தாய் பாசம் இல்லாதவனா? உன்னை விட எனக்கும் தாய்மேல் பாசம் பற்று அதிகமாகத்தான் இருக்கிறது. சற்றே நாளையில் சென்று வருகிறேன்.
சரி, அப்படி என்றால் இந்த வீதிக்கு நான் வருவதற்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அங்க நான் வர மாட்டேன். போகிறாய், வீதியிலே வாழக்கூடிய
மக்களை சந்தித்ததும் வருகிறேன்.
மக்களை பார்க்கிறாய், எப்படி இருக்கிறார், என்ன குறை என்று தெரிந்து உடனடியாக வர வேண்டும்.
ஒன்று இரண்டு மூன்று என்பதற்குள் ஓடி வந்து விடுகிறேன்.
சுபேந்திரா,
அம்மா எதிர்பார்த்திருக்கும், வந்துடுறேன்.
ஆ மறந்து விடாதே, காலதாமதம் செய்து விடாதே.
செய்ய மாட்டேன்,
போய் பார்த்து விட்டு சீக்கிரம் வந்து சேர்.
உடனே வருகிறேன்.
போய் வா.